Green touch real எஸ்டேட்டின் அன்பான வணக்கங்கள். இன்று விற்பனைக்கு வந்துள்ள இடம் 10 ஏக்கர் புஞ்சை நிலம், தார் சாலை முகப்பு 500 அடி இருக்குங்க. அப்படியே இடத்த பாருங்கள். போரு கிணறு எதுவும் கிடையாதுங்க. நாம் தான் போரோ கிணறோ அமைச்சிக்கணும். உத்திரமேரூர்லேருந்து எல் எண்டத்தூர் செல்லும் சாலையில் எல் எண்டத்தூர்லேருந்து 4வது கிலோமீட்டர் நமது இடம். ஒரே பவுண்ட்ரியாக இருக்குங்க 10 ஏக்கரும். உத்திரமேரூர்லேருந்து நமக்கு நியரஸ்ட்டு. அப்படியே பாருங்கள். தேவைப்படுவோர் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஒரு ஏக்கர் வெறும் 13 லட்சம் ரூபாய் மட்டும்தான். இது இறுதியான விலை. நீங்கள் விலை குறைக்க மாட்டாங்க. வாழ்க வளமுடன், வளர்க நிலம்.